மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி பெருநகர சென்னை மாநகராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் ஜூலை பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று முதல் ஆகஸ்ட் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை மண்டலம் ஒன்று முதல் பதினைந்து வரை உள்ள ஒவ்வொரு வார்டிலும் இரண்டு வீதம் மாநகராட்சியில் உள்ள இருநூறு வார்டுகளிலும் நானூறு முகாம்கள் நடைபெறுகிறது. நாளொன்றுக்கு சராசரியாக ஆறு வார்டுகள் வீதம் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் நடைபெறுகிறது. இந்த முகாம்கள் காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை நடைபெறும். ஒவ்வொரு வார்டிலும் முகாம் நடைபெறுவதற்கு ஏழு நாட்களுக்கு முன்னதாக தன்னார்வலர்கள் மூலம் வீடு வீடாகச் சென்று முகாம் நடைபெறும் நாள், இடம் உள்ளிட்ட விவரங்கள் உள்ளடக்கிய விண்ணப்ப படிவங்கள் மற்றும் பதிமூன்று அரசு துறைகள் மூலம் வழங்கப்படவுள்ள நாற்பத்து மூன்று சேவைகள் குறித்த முழு விவரங்கள், தேவைப்படும் ஆவணங்கள் குறித்த தகவல் கையேடு வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ஜூலை இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் தலைமையில் முப்பத்தொன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு மற்றும் சமூக ஆர்வலர் பாபு ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். இம்முகாம்களில் பெறப்படும் மக்களின் விண்ணப்பங்கள் மீது நாற்பத்தைந்து நாட்களில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அத்துடன் முகாம்களுக்கு வருகை தரும் பொதுமக்களின் உடல் நலனை பேணும் வகையில் மருத்துவ முகாம்களும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு விண்ணப்பங்களை பதிவு செய்து சென்றனர்.
எல்லாரும் தயவு செஞ்சு அவங்கவுங்க சேர் போட்டுருக்காங்க, அங்க உட்காருங்க. உட்கார்ந்தீங்கன்னா எல்லாருமே கூப்பிடுவாங்க. சேர் போட்டுருக்காங்க, அங்க உட்காருங்க, நிக்காதீங்க, கஷ்டமா இருக்கும். நீங்க நிக்கலாம், நின்னா கஷ்டமா இருக்கும், உட்காருங்க. இங்க வந்து மகளிர் உரிமை தொகை தான், மத்ததெல்லாம் மேல இருக்குது. மகளிர் உரிமை தொகை மட்டும் இங்க நில்லுங்க.